இன்று ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2026ஆம் வருடம் துவங்குகின்ற நாள். இந்த புதிய வருடத்திலே புதிய நாளிலே தாயாம் திரு அவை இன்று தூய கன்னி மரியா கடவுளின் தாய் என்ற திருவிழாவை சிறப்பிக்கிறது. இதோ இந்த நாளிலே நாம் அனைவரும் திரு அவையையும் திரு அவையில் உள்ள எல்லோரையும் ஒப்புக் கொடுப்போம். திரு அவையை வழிநடத்துகின்ற திருத்தந்தை, மேலும் கர்தினால்மார்கள், ஆயர்கள், குருக்கள், கன்னியர்கள், துறவரத்தார், அனைத்து திரு அவையின் மக்கள், பொதுநிலையினர் எல்லோரையும் இறைவன் நிறைவாக ஆசிர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். தூய கன்னிமரியே, கானாவூர் திருமணத்திலே உம்முடைய மகனிடத்திலே பரிந்து பேசியவரே, எங்கள் குடும்பத்திற்காகவும் நீர் பரிந்து பேசி நாங்கள் உமது பரிந்துரையால் இந்த வருடம் முழுவதும் நாங்கள் செய்கிற செயல்களில் வெற்றி காணவும், உம்மோடு நாங்களும் இணைந்து உம் மகன் சொல்வதை கேட்டு நடக்கவும் எங்களுக்கு அருள் தர இறைவனிடத்திலே மன்றாட வேண்டுமென்று உம்மிடத்திலே வேண்டிக் கொள்கிறோம்.